முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா விரைவில் பூரண நலம் பெற வேண்டி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு திருக்கோயில்கள், பள்ளிவாசல்கள் மற்றும் தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளும் தொழுகைகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. பெருந்திரளான அஇஅதிமுகவினரும் பொதுமக்களும் பங்கேற்று மனமுருக பிரார்த்தனை நடத்தி வருகின்றனர். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலம் பெற வேண்டி தென்சென்னை தெற்கு மாவட்ட கழக நிர்வாகிகள் சார்பில் சைதாப்பேட்டை கடும்பாடி சின்ன அம்மன் கோயிலில் அங்க பிரதட்சணம் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டனர். பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. தென்சென்னை வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் ஆயிரம் விளக்கு ஒயிட் சாலையில் உள்ள ஸ்ரீ ரத்தின விநாயகர் துர்க்கையம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ தன்வந்திரி ஹோமம், ஆயுஷ் ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்டன. சென்னை அப்பல்லோ மருத்துவமனை முன்பு அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற நிர்வாகிகள் சார்பில் இஸ்லாமிய பெருமக்கள் இரண்டாவது நாளாக உண்ணா நோன்பு மேற்கொண்டு சிறப்பு துவா நடத்தினர். சென்னை நுங்கம்பாக்கம் அங்காள பரமேஸ்வரி கோயிலில் பெண்கள் தீச்சட்டி ஏந்தி வழிபாடு நடத்த ஏதுவாக இன்று முதல் மூன்று நாட்களுக்கு விரதம் மேற்கொண்டு அப்பல்லோ மருத்துவமனை முன்புள்ள விநாயகர் சிலைக்கு விளக்கேற்றி வழிபாடு நடத்தினர். சென்னை மயிலாப்பூரில் அமைந்துள்ள அம்மா இல்லத்தில் வசிக்கும் ஆதரவற்ற முதியோர் காப்பகம் சார்பாக சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் முதியோர்கள் கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். காஞ்சிபுரம் மத்திய கழகம் சார்பில் செங்கல்பட்டு வேதாச்சலம் நகர் பகுதியில் அமைந்துள்ள கோதண்டராமர் கோயிலில் தன்வந்திரி ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடத்தப்பட்டு சிறப்பு பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் சங்குபாணி விநாயகர் திருக்கோயிலில் நூற்றி எட்டு தேங்காய் உடைத்து நெய் விளக்கேற்றி சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. சேலம் மாவட்டம் தாரமங்கலம் பகுதி கழகம் சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக சென்று ஸ்ரீ ஒங்காளியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தாமரை மலர்கள், நூற்றி எட்டு மூலிகை பொருட்களை கொண்டு ஆயுஷ் ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன. ஈரோடு மாவட்டம் ராக்கியாபாளையத்தில் அமைந்துள்ள சக்தி ஸ்ரீ விநாயகர் கோயிலில் பொதுமக்கள் சார்பில் சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடைபெற்றன. தூத்துக்குடி மாவட்டம் நாற்பத்தி நான்காவது வார்டு கழகம் சார்பில் காந்தாரி அம்மன் கோயிலில் சிறப்பு பூஜைகள், சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. சேலம் புறநகர் கழகம் பெத்தநாயக்கன் பாளையம் தெற்கு ஒன்றிய கழகம் சார்பில் செல்லியம்மன் கோயிலில் நூற்றி எட்டு நெய் விளக்கேற்றி சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. சேலம் புறநகர் கழகம் தெடாவூர் நகர கழகம் சார்பில் கூத்தாண்டவர் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. இதனையடுத்து அன்னதானம் வழங்கப்பட்டது. தேனி மாவட்ட கழக சார்பில் நூற்றி எட்டு பேர் விரதம் மேற்கொண்டு கும்பகோணம் அருகே அமைந்துள்ள சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் உள்ளிட்ட ஒன்பது நவக்கிரக கோயில்களுக்கு விரதமிருந்து நவக்கிரகங்களுக்கு சிறப்பு அபிஷேகம் ஆராதனைகள் நடத்தி வழிபட்டனர். சேலம் புறநகர் மாவட்டம் எடப்பாடி நகர கழகம் சார்பில் ஜலகண்டபுரம் சாலை அருகே அமைந்துள்ள கந்தசுவாமி முருகன் கோயிலில் சிறப்பு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றன. புதுக்கோட்டை மாவட்ட கழகத்தின் சார்பில் பேரையூர் நாகநாத சுவாமி கோயிலில் சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்களும் தீபாராதனைகளும் நடத்தப்பட்டன.
கோவை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் சித்தி விநாயகர் கோயிலில் இருந்து பசு மற்றும் கன்றுக்குட்டிகளை முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக அழைத்துச் சென்று சித்தாப்பூர் ஐயப்பன் கோயிலில் கோபூஜை செய்து கோதானம் வழங்கினர். பின்னர் திருவிளக்கு பூஜை நடத்தி வழிபாடு மேற்கொண்டனர். கோவை புறநகர் மாவட்ட கழகம் சார்பில் ஆலாந்துறை ஸ்ரீ குடலூர் மாரியம்மன் கோயிலில் ஆயுஷ் ஹோமம் உள்ளிட்ட பல்வேறு ஹோமங்கள் நடைபெற்றன. இதனையடுத்து அன்னதானம் வழங்கப்பட்டது. திருநெல்வேலி மாநகர் மாவட்ட கழகம் கடையநல்லூர் ஒன்றிய கழகம் சார்பில் புன்னையாபுரம் ஸ்ரீ கற்பகநாச்சியார் கோயிலில் சிறப்பு பூஜைகள், மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. நெல்லை மாநகர் மாவட்ட கழகம் சார்பில் மானூர் நெல்லையப்பர் காந்திமதி அம்மாள் கோயிலில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்ட ஜே ஜெயலலிதா பேரவை சார்பில் மந்த்ராலயாவில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ ராகவேந்திரர் கோயிலில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சி நகர கழகம் சார்பில் வரசித்தி விநாயகர் கோயிலில் பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர் உள்ளிட்டவைகளால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் நகர கழகம் சார்பில் ஆயிரத்தி எட்டு பெண்கள் பால்குடம் ஏந்தி ஊர்வலமாக சென்று ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு பிரார்த்தனை மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் எம்ஜிஆர் மன்றம் சார்பில் தாண்டிக்குடியில் அமைந்துள்ள ஸ்ரீ பாலமுருகன் கோயிலில் பெண்கள் குத்துவிளக்கு பூஜை நடத்தி சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அன்னதானம் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை ஒன்றிய கழகம் சார்பில் மேல்பள்ளம் பட்டிவேலப்பர் கோயிலில் விளக்கு வழிபாடு நடைபெற்றது. பெரம்பலூர் ஒன்றிய கழகம் சார்பில் ஆவின் பாலகம் அருகே அமைந்துள்ள சித்தர் கோயிலில் இருந்து மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக சென்று மதனகோபால சுவாமி கோயிலில் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். இதேபோன்று தமிழகத்தின் பல்வேறு கோயில்களில் அஇஅதிமுக தொண்டர்களும் பொதுமக்களும் தொடர்ந்து சிறப்பு வழிபாடுகள் நடத்தி வருகின்றனர். காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்ட கழகம் அகரம் ஊராட்சி கழகம் சார்பில் கஸ்பாபுரம் செல்வ விநாயகர் கோயிலில் இருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் ஏந்தி முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக சென்று மாரியம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு நடத்தினர்.